எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட பாஜகவோட கூட்டு கிடையாது, கூட்டணி கிடையாது. பாஜகவோட கூட்டணி சேர்றதுங்களா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. ஒரு நல்ல பழுத்த அரசியல் தலைவராக இருந்தால் எலெக்ஷன் வர்ற வரை யாரோட கூட்டணி வைக்கிறோங்கிறத வெளிப்படையாக பேசக்கூடாது. அந்த அந்த ப அப்புறம் கோவிச்சுக்கிறவங்க, ஏன்னா நாங்கள் அரசியல் கருத்துக்களை தான் சொல்கிறோம். நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு போக முடியாது. எங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னா தப்பு, annamalai யோ சொன்னோம், நிறைய அதில் நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க. போன தடவை சொன்னார் கூட்டணி கிடையாது அதிமுகவோட. அப்போ நாங்கள் சொன்னோம், உங்களுக்கு அரசியல் தெரியல, அரசியலில் நிரந்தர எதிரிகளும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லை, இதுதான் கருணாநிதி பாலிசி, அவருடைய பல வெற்றிக்கு அதுதான் காரணங்கிறத சொன்னோம். அதே மாதிரி இப்போவும் உங்களுக்கு தான் சொல்கிறோம், நீங்கள் என்ன கூட்டணிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை வாயை திறக்கக்கூடாது, சஸ்பென்ஸில் வைக்கணும். நீங்கள் கூட்டணி இல்லை அப்படின்னு முதல்லயே சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்கள் எதிரிங்க பிளான் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு சுத்தமாக தெரியல. நீங்கள் கூட்டணியை பற்றி நீங்கள் சொன்னது வந்து இவ்வளோ முன்னாடியே அப்படி ஓப்பனாக சொல்லக்கூடாது, வெளிப்படையாக பேசக்கூடாது. அது ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கு அழகல்ல அப்படிங்கிறது தான் நான் என்னுடைய கருத்து. சரி, கூட்டணி இல்லைங்கிறீங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சென்னையில் பதினாலு தொகுதி, பதிமூணு தொகுதியில் ரெண்டாவது இடம் வந்திருக்காங்க பாஜக. மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலில் எண்பது எண்பத்தி ரெண்டு தொகுதியில் ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்போ அவர்களுக்கும் கணிசமான ஓட்டு ஒரு பத்து சதவீதம் பதினோரு சதவீதம் வந்திருக்கு. இந்த பத்து பதினோரு சதவீதத்து அளவுக்கு அவங்கள விட்டு நீங்கள் விலகி வந்ததுனால சிறுபான்மையினர் வாக்கு பத்து பதினோரு சதவீதம் உங்கள் பக்கம் சாஞ்சிருக்கா? இல்லை. அப்போ அரசியல் கணக்கு உங்களுக்கு போட தெரியலையா? அப்போ பலமான கூட்டணியெல்லாம் நீங்கள் விட்டுட்டு மறுபடியும் தனியாக தான் நிற்பேன்னா இந்த மாதிரி பல இதில் டெபாசிட் போய் மூணாவது இடத்துக்கு போய் இப்படித்தானே போகும். அப்போ அதிமுகவை அழிச்சிடணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஒரு பலமான மாற்று அணியை உருவாக்குறதுக்கு உங்கள்கிட்ட ஏதாச்சும் திட்டம் இருக்கா? எதுவுமே இல்லாமல் அது கூட்டணி கிடையாதுன்னு இப்போவே சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? மத்திய அரசாங்கத்தில் அவங்க வந்துட்டாங்க, அவங்கள பகிச்சுக்க கூடாது. நம்ம கட்சிக்கு நல்லதில்லை, உங்க அதிமுகவுக்கு நல்லதில்லை, வாயவே திறக்கக்கூடாது. இப்படி வெளிப்படையாக பேசி, அதுவும் வீக் பாயிண்ட்டுன்னு சொல்கிறாரு. அவங்களுக்கெல்லாம் வந்து எல்லா கட்சி தலைவர்களும் மோடி வந்தார் bjpக்கு, stalin மற்ற மந்திரிங்கெல்லாம் வந்தாங்க பிரச்சாரத்துக்கு, எனக்கு யாரும் இல்லை, நான் மட்டும்தான் போனேன்னு சொல்கிறாங்க. ஏன் உங்கள் முன்னாள் மந்திரி எல்லாம் என்ன பண்ணாங்க? அவங்களெல்லாம் நீங்கள் பிரச்சாரத்துக்கு அனுப்பியிருக்கணும்ல. ஆக ரெண்டாயிரத்தி இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை திமுக ஆட்சியை மக்கள் தாங்குவாங்களான்னு தெரியலை. லஞ்சம் ஊழல் மட்டுமில்லை, அவர்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் மக்களை ரொம்ப பாதிக்குது. எல்லா விதத்திலும் மக்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, மக்களுக்கு எல்லா விதத்திலையும் இடைஞ்சல் கொடுக்குறாங்க. மக்கள் வந்து பொறுக்க முடியாமல் இந்த ஆட்சி எப்போ போகும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆட்சி மாற்றம் உங்களை மாதிரி கட்சிகளால் தானே முடியும். நீங்களே உங்களுக்கு துணை போனாங்கன்னா, ஏற்கனவே நான் சொன்னேன் அப்போவே, நீங்கள் சமாதி வைக்கும்போதே எடப்பாடிக்கும் stalin உக்கும் ரகசிய கூட்டணின்னு நான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு அந்த சமாதி வைக்கும்போதும் அந்த டைமில் நான் பேசியிருக்கேன். அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே பேட்டியில் சொன்னேன், stalin உக்கும் இவருக்கும் ரகசிய கூட்டணி இருக்குது, சமாதி இது அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம். எடப்பாடிக்கு வந்து அரசு மாளிகை, அரசு அலுவலகத்துக்காக அரசு மாளிகை வந்து கிரீன்வேஸ் ரோட்டில் இருக்கிறத stalin உடனே கொடுத்தாரு. அது முதலமைச்சர் இருக்கிறவங்க இருக்கிற மாளிகை, அது இவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எம்பி எலெக்ஷன்லேயும் தனியாக நின்று தோற்று போய் stalin ஐ ஈஸியாக வர விட்டீங்க. அப்போ இருபத்தாறுலேயும் இதுதான் பிளானா? அப்போ உங்களுக்குள்ளே எதுவும் ரகசிய கூட்டணி இருக்கா? இருபத்தாறுலேயும் இதுதான் பிளானா stalin ஐ வர வச்சிடுறது? இப்போ தான் பாஜகவில் நிறையா அவங்க யோசிக்கிறாங்க, அதிமுக கூட்டணி விட்டது தப்பு, annamalai க்கும் எடப்பாடிக்கும் இடையில பிரச்சனை வருது, அது annamalai யை வந்து நம்ம மாற்றிட்டு வேறு ஆளை போட்டால் அதிமுகவோட கொஞ்சம் கூட்டணி வச்சுக்கலாங்கிற ஒரு எண்ணத்தில் தலைவரையே மாற்ற போகிறாங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. இப்போ தமிழிசை சவுந்தரராஜனை போடுறதா ஐடியா வச்சுருக்காங்க. ஏன்னா அதிமுக தலைவர்களுடன் ஒரு நெருங்கிய தொடர்பில் இருக்கார். அப்படி அப்படி இல்லைன்னா நயினார் நாகேந்திரன் அதிமுகவிலிருந்தே வந்தார். ஸோ அவரை போட்டோம்னா அதிமுக தலைவர்களோட நெருக்கத்தை கொண்டு வந்து கூட்டணி அமைப்பாருன்னு தான் அவங்க போடுறாங்க. அப்போ அப்படி கூட்டணி வந்தாலும் நீங்கள் வேணான்னீங்கன்னா பிரச்சனைக்குரிய annamalai தான் போ போக போகிறாரு. அப்புறம் நீங்கள் இப்போ கூட்டணியை யார் வந்தாலும் வேணான்னா அப்போ என்ன ஐடியா வச்சுருக்கீங்க? ஓட்டு திருப்பி ஃபுல்லாக வாங்குறதுக்கு என்ன எனக்கு இது வச்சுருக்கீங்க? ஒன்றுமே இல்லாமல் அதெல்லாம் முடியாது அதெல்லாம் முடியாது இது பண்ணணுட்டா அப்போ அதிமுக கட்சியை தப்பாக வழி நடத்திக்கிட்டு இருக்கீங்கல்ல நீங்கள். எத்தனை அதிமுக தொண்டர்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, தினமும் பண்ணுறவங்கெல்லாம் அவரை பார்க்க முடியலை, அவரை பேச முடியலை, அவர்கிட்ட எந்த கருத்தும் சொல்ல முடியலை, கடிதம் போட்டாலும் அவர் படிக்கிறது இல்லைன்னு உங்கள் மேலே பல குற்றச்சாட்டுகள் அதிமுக தொண்டர்கள் எத்தனை ஃபோன் வருது. இப்போ இதெல்லாம் கவனிங்க. இந்த ஓட்டு நீக்கப்பட்ட ஓட்டுகள்லாம் தொண்டர்கள் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. நாங்கள் பல தடவை சொன்னோம், மாவட்ட செயலாளர்கிட்ட சொன்னோம், எடப்பாடிக்கு கடிதம் போட்டோம், யாருமே கண்டுக்கலை, இத்தனை பேர் நீக்கிட்டாங்க அதிமுக தொண்டர்கள் பேரை அப்படின்னு எவ்வளோ நாளாக சொன்னோம், ஒரு நடவடிக்கை எடுக்கலைங்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அதிமுகவை இதோட ஒழிச்சிடலான்னு பார்க்குறாங்களான்னு தெரியலை. அதனால் நல்ல தலைமை வந்து ஒழுங்காக செயல்படுங்க, அதிமுகவை காப்பாற்றுங்க, ஒழுங்காக இது கொண்டு வாங்க. எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்கன்னா அதுதான் நான் சொன்னேன்ல, அரசியல் நிரந்தர மக பகைவர்களும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லைன்னு ஏற்கனவே சொன்னேன். இப்போ இவருக்கே ஜெயக்குமாரே எடுத்துக்கோங்க, அவர் நண்பர் தான் எனக்கு. ஆனால் அவர் பாருங்கள், அவர் பையனை தென் சென்னையில் நிற்க வைக்க போகிறாரு. தென் சென்னையில் ரெண்டு லட்சம் ஓட்டு bjp ஓட்டு இருக்குது.
அப்போ அவர் என்ன நினச்சிருக்கணும், நம்ம பையன் நிற்க போகிறாரு, இங்கே bjpக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, bjpயோட கூட்டணி சேரலான்னு நினச்சிருந்தா அங்கே அதிமுகவுக்கு கூட்டணியில் கிடைச்சிருக்கும், ஜெயவர்த்தனை ஜெயிப்பதற்கு வாய்ப்பு வந்திருக்கும். ஆனால் ஜெய ஜெயவர்த்தனை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற சூழ்நிலையில் bjpயோட வேணாம் bjpயோட வேணான்னு சொல்லி இப்போ டெபாசிட்டு போச்சு. அப்போ அதிமுக தலைவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜியே இல்லை, சரியான வருங்கால திட்டம்ங்கிறது இல்லை, கட்சியை எப்படி வழி நடத்தணும், எப்படி ஓட்டுகளை வந்து கட்சிக்கு கூட வைக்கணும், எதுவுமே இல்லாமல் தவறான திசையில் திசை தெரியாத கப்பலாக போய் கொண்டிருக்க போய் கொண்டிருக்கிறார் எடப்பாடி. பலமான கூட்டணி அமைங்க. அங்கே அதிமுக தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின கூட்டணி அது. ஜெயலலிதா அவர்களே ஒரு காலத்தில் கூட்டணி அரசியலுக்கு வந்தாங்க. அவ்வளவு எனக்குத்தான் இந்த செல்வாக்குன்னு சொன்னவங்க ரெண்டாயிரத்தி ஒன்றில் மூப்பனாரோட கூட்டணி சேர்றதுக்கு மூப்பனார் வீட்டுக்கு போய் பார்த்தாங்க. அவ்வளவு ஈகோ உள்ளவங்க மூப்பனார் வீட்டுக்கு போய் பார்த்தாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறில் கருணாநிதியை தோக்கடிக்கிறதுக்காக விஜயகாந்தை கஷ்டப்பட்டு கொண்டாந்து கூட்டணியில் சேர்ந்தாங்க. அவ்வளவு செல்வாக்கு இருந்த தலைவரே கூட்டணியை சரியாக சேர்க்கணுங்கிறதுல இது நிறைய இதை விட்டு கொடுத்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி விஷயத்தெல்லாம் நிறைய விட்டு கொடுத்தாங்க கூட்டணி வைக்கும்போது. எதுவுமே இல்லாமல் எந்த திட்டமும் இல்லாமல் அவங்களோட கூட்டணி கிடையாது இவங்களோட கூட்டணி இப்போவே சொல்லிட்டு எப்படி கொண்டு போகிறீங்கன்னு தெரியல. அதிமுக எந்த திசையில் போகும் என்று தெரியவில்லை.